அதாவது அமித்ஷா கிட்ட செக்ரட்டரியா வேலை பார்த்தவர் தான் நம்மளோட தலைமை தேர்தல் ஆணையர். அப்ப தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுங்கிறத நீங்களே யோசிச்சுக்குங்க. அப்ப உடனே என்ன செய்யறாரு தலைமை தேர்தல் ஆணையர்? இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி வாக்காளர் திருத்த பணிகளை வந்து நாங்க செய்ய போறோம். அப்ப பீகார்ல இருக்க 7,89,00,000 வாக்காளர்களே, நீங்க வந்து இந்த தொகுதியில வாக்காளரா இருக்கேன் அப்படின்னு சொன்னா 11 டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்க காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்க, அந்த 11 டாக்குமெண்ட்ல வந்து ரேஷன் கார்டு இருக்கா அப்படின்னா அது கிடையாது. ஓட்டர் ஐடி இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஆதார் அட்டை அந்த மூணுமே கிடையாது. அதாவது எதெல்லாம் இந்திய குடிமகன்கள்ன்றதுக்கு அடிப்படையான அந்த 3 டாக்குமெண்ட் நம்மகிட்ட இருக்கும்ல, அது மூணுமே செல்லாது அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நம்ம மக்களுக்கு சாதாரணமாக எதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கஷ்டமோ இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாதான் நீங்கள் ஓட்டர், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓட்டர் கிடையாதுன்ற மாதிரி ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.